குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் பதினாறு. நாமதாரகன் சித்தமுனியை வணங்கி, மகாத்மா, அப்பொழுது ஸ்ரீ குருவின் கட்டளைப்படி தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்ற சீடர்கள் யார்? அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று கேட்டார். அதற்கு சித்தமுனி, குருவின் கட்டளைப்படி என்னை தவிர மற்ற சீடர்கள் எல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு சென்று விட்டார்கள். நான் குருவுக்கு சேவை செய்து கொண்டு அவருடன் இருந்தேன். வைத்தியநாதத்தில் ஸ்ரீகுரு அவர்கள் ஒரு வருடம் மறைமுகமாக இருக்க நினைத்தார். அப்பொழுது ஒரு நாள் ஒரு பிராமணன் ஒருவன் வந்து குருவை போற்றி, சுவாமி, உங்களை பார்த்தவுடனே என் மனம் மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் நான் நீண்ட நாட்கள் ஆத்ம சித்திக்காக தவம் செய்தும் என் மனம் சாந்தி அடையவில்லை, ஞானமும் பெறவில்லை. நான் ஞானம் அடையாததற்கும் மனம் சாந்தம் பெறாததற்கும் காரணம் புரியவில்லை. நீங்கள் இந்த உலகை காப்பதற்காக அவதரித்த மகான். நான் ஞானம் பெறுவதற்கு ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்றான். ஸ்ரீகுரு சிரித்து, ஓ, நீ நீண்ட நாட்கள் தவம் செய்தேன் என்றாயே, அப்படி தவம் செய்வதற்கு குருவிடம் உபதேசம் பெற்றாயா என்று கேட்டார். அவன், சுவாமி, நான் முன்பு ஒரு குருவிடம் சேர்ந்து ஞானம் பெறுவதற்காக உபதேசம் செய்ய வேண்டினேன். ஆனால் அவரோ நான் ஞானம் பெறுவதற்கு வேதம், சாத்திரம், தர்க்கம், வியாக்கரணம், பாஷ்யம் முதலியவை சொல்லிக் கொடுக்காமல் அவருக்கு சேவைகளை செய்ய வைத்துக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் உனக்கு புத்தி ஒருமைப்படவில்லை, நான் சொன்ன சாதாரண வேலைகளை உன்னால் செவ்வனே செய்ய முடியவில்லை என்று திட்டிக் கொண்டிருப்பார். நீண்ட நாட்கள் ஆகியும் எனக்கு ஏதும் சொல்லவில்லை என்ற கோபத்தால் ஒரு நாள் அவர் சொன்ன வேலையை நான் செய்யவில்லை. இதற்கு அவர் கோபித்து வெகுவாக திட்டினார். ஆகையால் நான் அவரை விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்றான். அதற்கு சுவாமி, என்ன பிராமணரே, நீ எவ்வளவு தவறு செய்து விட்டாய்? நீ செய்த தவறு தற்கொலைக்கு சமமானது. உன்னிடம் இருக்கும் அறியாமையை தெரிந்து கொள்ளாமல் குருவை நிந்திக்கிறாயே. நீ உண்மையாக குரு துரோகி. குரு துரோகிக்கு இவ்வுலகிலும் மேலுலகிலும் சுகம் கிடைக்காது. அவனுக்கு ஞானம் என்றும் கிடைக்காது. குரு சேவா விதிகளை தெரிந்து கொண்டவன் மட்டுமே உண்மையான சீடர். உண்மையான குரு பக்தனுக்குத்தான் வேதங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமின்றி குருவின் அருளையும் ஆசியையும் பெற முடியும். உன் போன்ற குரு துரோகியின் முகம் பார்ப்பது கூட அபசகுனமாகும்.
ஆலயத்தில் மலம் கழித்து அதற்கு திட்டியவனை கடிந்து கொள்வது போல் இருக்கிறது உன் செயல் என்றார். இதை கேட்ட பிராமணர் பயந்து துக்கத்துடன் சுவாமிகளின் பாதங்கள் மேல் விழுந்து, பரமகுருவே போற்றி போற்றி, நீங்கள் அறிவின் கடல், நீங்கள் எந்த குணமும் இல்லாதவர்கள், நீங்கள் ரூபம் இல்லாதவர்கள். நான் அறியாமையினால் குரு துரோகம் செய்துவிட்டேன். குருவை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மிக மன்றாடி கேட்டான். குருநாதர் அவனுடைய வேதனையை கண்டு மனமுருகி குரு சேவையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லத் தொடங்கினார். அப்பனே கேள், அம்மையப்பன் தான் முதல் குரு. நமக்கு அறிவை சொல்லுபவர் பரமகுரு. அவரை பிரம்மா விஷ்ணு மகேசனின் அவதாரமான தத்தாத்திரேயராக கருத வேண்டும். ஒருமுகப்படுத்திய மனதோடு குரு சேவை செய்ய வேண்டும். பாரதத்தில் இப்படி குரு சேவை செய்து குருவின் அருளையும் ஆசியும் பெற்றவர்கள் கதையை சொல்கிறேன் கேள் என்றார். துவாபர யுகத்தில் தௌமியர் என்ற மகரிஷி இருந்தார். அவரிடம் அருணன், பைத்தன், உபமன்யுவ என்ற மூன்று சீடர்கள் வேதம் படிப்பதற்காக வந்து அவருக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் கல்வி கற்க வரும் சீடர்களின் அகங்காரத்தை போக்க குரு பக்தியை பெற்று மனதை ஒருங்கிணைப்பதற்காக அவர்களுக்கு வீட்டு வேலைகளையும் குருவின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய சொல்வார்கள். அப்படி அவர்கள் செய்யும் வேலையின் தரத்தை பார்த்து அவர்கள் கல்வி பெற அனுக்கிரகம் புரிவார்கள். ஒரு நாள் இதற்காக தௌமியர் அருணியை அழைத்து, நீ நமது வயலுக்கு ஏரியிலிருந்து தண்ணீரை பாய்ச்ச வேண்டும், இல்லை என்றால் நமது நெல் பயிர் காய்ந்துவிடும் என்றார். உடனே அவன் வயலுக்கு சென்று ஏரியிலிருந்து தண்ணீரை கால்வாய் வழியாக வயலுக்கு கொண்டு வர முற்பட்டான். ஆனால் நடுவில் அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்டு அதன் வழியாக தண்ணீர் வேறு இடத்திற்கு போய்க் கொண்டிருந்தது. அதை பார்த்து அவன் துண்டிக்கப்பட்ட இடத்தில் மண்ணையும் கற்களையும் போட்டு அடைக்க பார்த்தான். ஆனால் தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததினால் அவனால் அந்த துண்டிப்பை மூட முடியவில்லை. அதை பார்த்து அவன் வேதனையுடன், குரு சொன்ன வேலையை என்னால் செய்ய முடியவில்லையே, என் உயிரை பணயம் வைத்தாவது இந்த வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து அவனே அந்த கால்வாய் துண்டிக்கப்பட்ட இடத்தில் தன் உடலை கரையாக செய்து படுத்தான். ஆதலால் தண்ணீர் இப்பொழுது வயலுக்கு பாயத் தொடங்கிவிட்டது. வயல் முழுவதும் நீர் பாய வெகு நேரம் பொழுதாகி சாய்ந்தது. இரவு நேரமாகியும் அருணி ஏன் வரவில்லை என்று கவலையுடன் தௌமியர் அவனை தேடிக்கொண்டு வயலுக்கு வந்துவிட்டார். அங்கு வயல் முழுவதும் நீர் இருந்தது. ஆனால் அருணியை காணவில்லை. அவர் பயந்து என்ன ஆயிற்று என்ற கவலையுடன் சீடனை பெயர் வைத்து கூப்பிட்டார். அருணி தண்ணீரிலேயே வெகுநேரம் இருந்ததனால் உடல் சீதளமாகி பதில் கொடுக்க முடியாமல் மெல்ல ஆ என்று சத்தம் கொடுத்தான். அதை கேட்டு அருணியை தேடிக்கொண்டு சென்று கால்வாய் கரையில் இருந்த அவனை மெல்ல தூக்கி என்னவாயிற்று என்று கேட்டார்.
அருணி அங்கு நடந்ததையெல்லாம் சொல்லி தான் குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இப்படி செய்தேன் என்றான். தௌமியர் அருணியின் குரு பக்திக்கும் தைரியத்திற்கும் உவந்து அவனுக்கு எல்லா விதமான வித்தைகளையும் வேதங்களையும் பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். குருவின் ஆசீர்வாதத்தால் அவன் சகல வித்தைகளை பெற்றான். தௌமியர் அருணியிடம், இனி நீ வீட்டிற்கு சென்று நல்ல பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்து சுகமாக வாழ் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். அருணி குருவை வணங்கி வீட்டிற்கு சென்று சுகமாக வாழ்ந்து உலக புகழ் பெற்றான். பிறகு ஒரு நாள் தௌமியர் தனது இரண்டாவது சீடனை சோதிக்க நினைத்து அவனை அழைத்து, மகனே, வயலில் நெல் பயிரின் அறுவடை காலம் நெருங்கிவிட்டது. அதை இரவு பகலாக காவல் காத்து அறுவடை செய்து வா என்றார். இதை கேட்ட பைதன் தனக்கு குரு சேவை செய்வதற்கு அவகாசம் கிடைத்ததென்று சந்தோஷப்பட்டு வயலுக்கு சென்று பயிரை காவல் காத்து அறுவடை செய்வதற்கு நேரம் வந்தவுடன் அதை அறுவடை செய்து அதை அடித்து நெல்லை தனியாக சேர்த்தான். பிறகு குருவிடம் சென்று, நெல் தயாராகிவிட்டது, நீங்கள் அனுமதி கொடுத்தால் வீட்டிற்கு கொண்டு வருகிறேன் என்று சொன்னான். அதற்கு தௌமியர் சந்தோஷமடைந்து நெல்லை வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு தன்னிடமிருந்த மாட்டு வண்டியையும் ஒரு எருமை மாட்டையும் கொடுத்தார். அவன் எருமை மாட்டை வண்டியின் ஒரு பக்கம் கட்டி இரண்டாவது பக்கம் தன் கழுத்தில் வைத்துக் கொண்டு வண்டியை வயலுக்கு இழுத்துச் சென்றான். அங்கு நெல்லை வண்டியில் ஏற்றி முன் போலவே ஒரு பக்கம் எருமை மாட்டை கட்டி இன்னொரு பக்கம் தன் கழுத்தில் வைத்துக் கொண்டு இழுக்கலானான். அப்படி வருகையில் ஓரிடத்தில் வண்டி சேற்றில் சிக்கிக் கொண்டது. அப்பொழுது அவன் எப்படியாவது குருவின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆவலுடன் அவன் ஒருவனே வண்டியை இழுக்க முற்பட்டு சோர்வடைந்து மயங்கி விழுந்து விட்டான். வெகு நேரமாகியும் அவன் வரவில்லையே என்று நினைத்த தௌமியர் அவனை தேடிக்கொண்டு வந்தார். வழியில் சீடன் மயங்கி விழுந்து கிடந்ததை பார்த்து எழுப்பி சீடனின் விடாமுயற்சிக்கும் அவன் குரு பக்திக்கும் மிக்க சந்தோஷமடைந்து அவனை ஆசீர்வதித்து அவன் சகல சாஸ்திரங்கள் பெற அருள் புரிந்தார். உடனே குருவின் ஆசீர்வாதத்தால் சகல வித்தைகளையும் அவன் பெற்றான். அவனையும் நீ வீட்டிற்கு சென்று விவாகம் செய்து கொண்டு சுகமாக வாழ் என கூறி அனுப்பிவிட்டார். அவனும் வீட்டிற்கு சென்று கல்யாணம் செய்து கொண்டு நல்ல வித்வானாக உலக புகழ் பெற்றான். மூன்றாவது சீடனான உபமன்யு மிக சிரத்தையுடன் குருவுக்கு பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் அதிகமாக சாப்பிடுவதனால் மந்தமாகி படிக்க முடியவில்லை. இதை பார்த்த தௌமியர் அவனை பசுக்களை தினமும் காலையில் காட்டிற்கு ஓட்டிச் சென்று மேய்த்து வரச் சொன்னார். அவன் பசுக்களை காலையில் காட்டிற்கு ஓட்டிச் சென்றான். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் நேரமான உடனே பசி வந்துவிட்டது. உடனே பசுக்களை வீட்டிற்கு ஓட்டி வந்தான். இதை பார்த்த குரு, ஏன் சீக்கிரமாக பசுக்களுடன் திரும்பிவிட்டாய் என்று கேட்டார்.
அவன் பசி வந்துவிட்டது, ஆதலால் திரும்பி விட்டேன் என்றான். உடனே குரு, நீ இனிமேல் காலை முதல் மாலை வரை மேய்த்து கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டார். மறுநாள் காலையில் பசுக்களை காட்டிற்கு ஓட்டிச் சென்றான். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பசி வந்துவிட்டது. ஆதலால் பசுக்களை காட்டில் மேய விட்டு பக்கத்தில் இருந்த கிராமத்திற்கு சென்று பிராமணர் வீட்டில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு தன் பசியை போக்கி மாலை வரை காட்டிலிருந்து பசுக்களுடன் வீட்டிற்கு வரத் தொடங்கினான். இதனால் அவன் உடல் குறையாமல் இருந்துவிட்டது. இதை பார்த்த தௌமியர் அவனிடம், உனக்கு பகலில் சாப்பாடு கிடையாது, இருப்பினும் உன் உடல் மெலியவில்லையே ஏன் என்று கேட்டார். அவன், சுவாமி, என்னால் பசியை தாங்க முடியாமல் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கு சென்று பிக்ஷை செய்து அதை சாப்பிடுகிறேன் என்றான். அதற்கு குரு கோபித்து, குருவுக்கு கொடுக்காமல் நீ எப்படி சாப்பிடலாம்? இது குரு துரோகம். ஆகையால் நாளை முதல் நீ கொண்டு வரும் பிக்ஷையை என்னிடம் கொடு என்றார். அவன் தான் செய்த பிக்ஷையை குருவிடம் கொடுத்து அவர் கொடுக்கும் சிறிது ஆகாரத்தை சாப்பிட்டு மறுபடியும் காட்டிற்கு சென்றான். ஆனால் அவனுக்கு பசி தீரவில்லை. ஆகையால் இரண்டாவது முறை வேறு சில வீடுகளுக்கு சென்று பிக்ஷை செய்து சாப்பிடலானான். இப்படி சில நாட்கள் கழிந்தன. அவன் இரண்டாவது முறை பிக்ஷை செய்து சாப்பிடுவதனால் அவன் உடல் மெலியாமல் முன்பை விட குண்டாகிவிட்டது. இதை பார்த்த குரு அவனை கூப்பிட்டு, உனக்கு பசி தீர நான் உணவு கொடுக்காமல் இருந்தும் உன் உடல் ஏன் மெலியவில்லை என்று கேட்டார். அவன் உண்மையை மறைக்காமல் தான் இரண்டாவது முறை பிக்ஷை செய்து சாப்பிடுவதையும் குருவிடம் சொன்னான். அதற்கு அவர் கோபித்து, இரண்டாவது முறை செய்த பிக்ஷையையும் நீ என்னிடம் கொடுத்துவிடு என்று சொன்னார். அவன் மறுநாள் முதல் அப்படியே செய்ய தொடங்கினான். இதனால் அவனுக்கு பசி தீரவில்லை. குரு பிச்சை தானே செய்ய வேண்டாம் என்று சொன்னார், வேறு ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா என்று யோசித்தான். அப்பொழுது கன்றுகள் பசுக்களிடம் பால் குடிப்பதை பார்த்தான். அவை குடித்து விட்டது போக மிச்சம் இருக்கும் பாலை கறந்து குடிக்கத் தொடங்கினான். இதனால் அவன் உடல் இன்னமும் குண்டாகி கொண்டிருப்பதை பார்த்து காரணத்தை கேட்டார் குரு. அவன் பசுக்களிடம் மீதமுள்ள பாலை குடிக்கிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட அவர் குரு கோபித்து, டேய் மூடா, நீ பசுக்களின் எச்சியை குடித்தால் நீயும் பசுக்களைப் போல் புத்தி இல்லாதவனாகி விடுவாய். ஆகையால் இனிமேல் அப்படி குடிக்க கூடாது என்றார். மறுநாள் முதல் குருவின் கட்டளைப்படி நடந்து கொண்டான். இதனால் அவன் பசியை தீர்க்க வேறு வழியை யோசித்து திரிந்து கொண்டிருக்கையில் எருக்க மரக்கிளை ஒன்று அவன் கைப்பட்டு உடைந்து விட்டது. அந்த உடைந்த இடத்திலிருந்து பால் வருவதை பார்த்தான். அப்பொழுது அவன் மனதில், இது எச்சை செய்த பால் இல்லை, ஆகையால் இதை சாப்பிடலாம் என்று நினைத்து இலைகளில் இருந்து ஒரு தொன்னையை செய்து எருக்க மரத்தின் கிளைகளை உடைத்து பாலை சுரப்பி நிரப்பிக் கொண்டிருக்கையில் சில துளி பால் சிதறி அவன் கண்களில் விழுந்து கண்கள் இரண்டும் பார்வை இல்லாமல் போய்விட்டன. பார்வை இழந்து அவன் திக்கு தெரியாமல் பசுக்களை தேடிக்கொண்டு போகையில் ஒரு கிணற்றில் விழுந்து விட்டான். பொழுது சாய்ந்ததும் தன் சீடன் வரவில்லையே என்று நினைத்து தௌமியர் அவனை தேடி காட்டுக்குச் சென்று அவனை கூப்பிட்டார்.
இதை கேட்ட உபமன்யு கிணற்றிலிருந்து ஓ என்று சத்தமிட்டான். சத்தத்தை கேட்டு கிணற்றருகில் வந்து நடந்ததை தெரிந்து கொண்டு அவனிடம் அஸ்வினி தேவர்களை வேண்டிக் கொள்ள உனக்கு பார்வை வரும் என்று சொன்னார். அவன் அப்படியே வேண்டிய உடனே பார்வை வந்துவிட்டது. உடனே அவன் கிணற்றிலிருந்து வெளியே வந்து குருவை வணங்கினான். அவன் குரு பக்திக்கு உவந்து தலைமேல் கைவைத்து, உன் பக்திக்கும் சேவைக்கும் நான் சந்தோஷமடைந்தேன். உனக்கு சகல வித்தைகள் வசமாகும். நீ வீட்டிற்கு சென்று கல்யாணம் செய்து கொண்டு சுகமாக வாழ். உன் புகழ் உலகமெல்லாம் சென்றடையும். உனக்கு சமமான உதங்கன் என்ற சீடன் உன்னிடம் கல்வி கற்க வருவான். அவன் குரு காணிக்கையாக நாகலோகத்தை ஜெயித்து நாககுண்டலங்களை உனக்கு அளிப்பான். அவன் ஜனமேஜயனுடன் சர்ப்ப யாகத்தை செய்ய வைத்து தட்சகனை இந்திரனுடன் கொண்டு வருவான். இதனால் உன் புகழ் உலகத்தின் நாலாபுறமும் பரவும் என்றார். நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் பிராமணரிடம் குரு பக்தியின் மகிமையை சொல்லி, குரு துரோகிக்கு இவ்வுலகத்திலும் மேல் உலகத்திலும் சுகமில்லை, மேலும் எங்கு சென்றாலும் பிரயோசனமில்லை. குரு சந்தோஷமடைந்தால் எல்லாமே கிடைக்கும். ஆகையால் நீ உடனே உன் தவறை உணர்ந்து உன் குருவிடம் சென்று மன்னிப்பு கேள். அவர் உன்னை மன்னித்து விடுவார் என்றார். இதை கேட்ட அந்த பிராமணர், சுவாமி, நான் உண்மையாக குரு துரோகம் செய்துவிட்டேன். எனக்கு எவ்வுலகிலும் மன்னிப்பு கிடையாது. உடைந்த என் குருவின் மனம் சேராது. குரு துரோகியாக நான் வாழ்ந்தும் உபயோகமில்லை. என் பாவத்திற்கு பரிகாரமாக உயிரை விடுவேன் என்று தற்கொலைக்கு முற்பட்டான். இதை பார்த்த ஸ்ரீ குரு மனமுருகி, பாவ மன்னிப்பினால் உன் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. இப்பொழுது உன் குருவை மனதார நினைத்திடு என்று சொல்லி ஆசீர்வதித்தார். உடனே அவனுக்கு மயிர் கூச்சிட்டு பேச முடியாமல் ஆகிவிட்டான். அவன் நன்றியுடன் சுவாமி பாதங்களுக்கு நமஸ்கரித்தான். சுவாமி அவர்கள் அவன் தலைமேல் வலது கையை வைத்து, நீ சகல சாஸ்திரம், வேதம், மந்திரம் முதலியன பெற்று விடுவாய் என்று ஆசீர்வதித்து, நான் சொன்ன குரு பக்தியுடன் உன் குருவிடம் செல், உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்று கூறினார். அந்த பிராமணர் அப்படியே செய்து முக்தியடைந்தான். அப்படி ஒரு வருடம் மறைமுகமாக இருந்த பிறகு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணா நதியின் மேற்கு திசையில் சென்று பில்லவடி கிராமத்தில் புவனேஸ்வரி தேவி சந்நிதியை அடைந்து அங்கு கிருஷ்ணா வேணி நதிகளின் சங்கமத்தில் உள்ள ஓத்தைம்பர, அதாவது அத்தி மரத்தின் அடியில் சில காலம் வாழ்ந்தார் என்று சித்தமுனி நாமதாரகனிடம் கூறினார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்த.